ஹாய் கைஸ், rummy circle நம்ம வந்து எப்படி வின் பண்ண அமௌண்ட்டை வித்ட்ரா பண்றது அப்படின்னு தான் இந்த வீடியோ ஃபுல்லாவே பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதோட இந்த ஆப்பை நான் வந்து டெலிட் பண்ண போறேன். என்ன காரணம்னு பின்னாடி சொல்றேன். ஆப் ஓப்பன் பண்ணீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா மூணு டாட் மார்க் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா அது கீழே பார்த்தீங்கன்னா my account கீழே வித்ட்ரா அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்படி தான் இருக்கும். இதுல பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் கேஒய்சி அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் பட்டன் இருக்குல்ல, அதை வந்து அடுத்த பேஜில் நம்ம வந்து ஆதார் கார்டு வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும்.
பண்ணுங்க.
அப்லோட் ஐடி ப்ரூஃப் அதை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா இது மாதிரி ஆப்ஷன் வரும். அதில் அப்லோட் ஃப்ரண்ட் அப்படி இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிட்டு கீழே அட்டாச்சிங் ஃபைல் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம ஒரு வாட்டி வந்து ஃப்ரண்ட்டை வந்து அப்லோட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் அப்லோடு கொடுத்துறவனே ரெண்டாவது வாட்டி இன்னொரு கீழே வந்து அப்லோட் பேக் அப்படி இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வந்து ஆதார் கார்டோட பேக் இதை வந்து அப்லோட் பண்ணோம். இது ரெண்டுத்தையுமே நீங்கள் வந்து இது மாதிரி வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிட்டு இங்கே சப்மிட்னு இருக்கும் ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஒரு முப்பது செகண்ட் வந்து வெயிட் பண்ண சொல்லும். வெயிட் பண்ணுவாங்க. இந்த ரம்மி ஆப்பில் நான் ஒரு ஐம்பது ரூபா கேம் வந்து டியூல் கேம் வந்து விளையாடினேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வரணும். நான் வந்து அந்த கேமை வந்து வின் பண்ணினேன். வின் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா தான் வந்து அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகுது. மீதி நூற்றி சில்லறை வந்து காணோம். எங்கடா வரவே இல்லை. இதுக்கப்புறம் என்ன மொயத்துக்கு இந்த கேமை வந்து நம்ம வந்து விளையாடணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டு இருக்கிற கேஷை வந்து வித்ட்ரா பண்ணிட்டு இந்த ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டேன். அவ்வளோதான். ஒரு முப்பது நிமிஷத்துலேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் வெயிட் பண்ண சொன்னாங்க. ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இது போல் வந்துச்சு. இங்கே கன்ஃபார்ம் அப்படின்னு மட்டும் நம்ம கொடுத்துட்டா போதும், நம்ம வெரிஃபிகேஷன் வந்து ஓகே ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் அதே மாதிரி நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம அக்கௌண்ட்ல போயிட்டு வித்ரா ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணால் பேன் கார்டு நம்பரை வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அதே மாதிரி வித்ரான்னு அப்லோட் பண்ணுங்க, வித்ரா கேஷ்ன்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா வெரிஃபை பேன் அப்படின்னு இருக்குல்ல மேலே, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிங்கன்னா
இந்த இடத்துல நம்மளுடைய பேன் கார்டு நம்பரை வந்து கேட்கும். நம்ம பேன் கார்டு நம்பரை வந்து இந்த இடத்துல வந்து போட்டுடணும்.
நம்ம பேன்
பேன் கார்டு என்னென்ன வந்து கொடுத்தோன்னா இங்கே வெரிஃபைன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை வெரிஃபை பண்ணோன்னா உடனே வெரிஃபை ஆகிடும். இப்போ வித்ரா கேஷ் அப்படின்னு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டுன்னு அடுத்தது யூபிஐ ஐடின்னு இருக்கும். யூபிஐ ஐடியை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்து யூபிஐ ஐடி கிரியேட் பண்ணால் கீழே பார்த்தீங்கன்னா என்டர் யூபிஐ ஐடி இருக்குல்ல, அங்கே போயிட்டு நம்ம கூகுள் பேல இருக்க கூ யூபிஐ ஐடியை காப்பி பண்ணி அந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே பேஸ்ட் பண்ணதால அப்படியே இருக்குது. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு எவ்வளோ, நான் நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா எண்பது காசு இருக்குது. அதை அப்படியே வந்து வித்ரா பண்ணிடணும். ஏன்னா இதுக்கப்புறம் நான் டெலீட் பண்ண போகிறேன் இந்த ஆப்பை. ரொம்ப சீட்டிங் ஆப்பாக இருக்குது. இதை வந்து விளையாடுறது வேஸ்ட்டு. ரொம்ப டைம் வேறு லேட் ஆகுது. இந்த இந்த ஆப்பை வந்து விளையாடுறது ரொம்ப வேஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. மற்ற ஆப்பை கம்பேர் பண்ண சொல்ல இந்த ஆப் வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் அக்கௌண்ட்டு கொடுத்தோன்னே அங்கே வித்ரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து வித்ரா கொடுத்துருங்க.
ரிசீவ்ட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து ஒரு நிமிஷத்தில் கேஷ் ஆட் ஆகிடும். மற்ற ஆப்லலாம் இந்த ஆப்பில் வந்து ஆட் ஆகுமா ஆட் ஆகாதான்னு தெரியல. ஏன்னா இது வந்து வின் பண்ண அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து கொடுக்க மாட்றான். அதில் பாதி பூச்சின்னு வந்து கொடுக்குறான். முக் அதான் பாதி நூற்றி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வெறும் நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா தாங்க ஆட் ஆயிடுச்சு. ஆ அக்கௌண்ட்டில் வந்து கேஷ் வந்து ஆட் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் இந்த ரம்மி சர்க்கிளுக்கு நம்ம வந்து ஒரு குட் பை சொல்லிடலாம். ஏன்னா இவ்வளோ கேவலமாக இருக்கக்கூடாது. நூறுரூபாயெல்லாம் வந்து பிடிக்கிறதெல்லாம் ஓவர். ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு நூறுரூவா பிடிச்சா அப்புறம் நம்ம எவ்வளோ தான் இதில் வின் பண்ணி எவ்வளோ தான் வந்து ஜெயிக்க முடியும்? வேஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. தயவுசெய்து இந்த ஆப்பில் வந்து கே கேம்லாம் வந்து விளையாடாதீங்க. விளையாடினா சும்மா ஒரு அஞ்சு பத்து டைம் பாஸுக்கு வந்து விளையாடுங்க. மற்றபடி இந்த ஆப்பில் வந்து விளையாடுறத தவிர்த்துருங்க. எந்த ஆப்லையுமே விளையாடக்கூடாது. இந்த ஆப் இருக்கிறதுலே ரொம்ப மோசமான ஆப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம்.